நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Raihana சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டு தலைக்கறி ஆணமும் ஆட்டு மூளை பொரியலும் பார்க்க போகிறோம். இது ஒரு சின்ன லஞ்ச் மெனு அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தலைக்கறி ஆணத்தோட பேரிச்சம்பழம் பச்சடி தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பேரிச்சம்பழம் பச்சடி செஞ்சதை டீட்டெயிலாக வீடியோவாக எடுக்கலை. நான் அன்றைக்கி பேரிச்சம்பழம் பச்சடியும் செஞ்சேன் அப்படிங்கிறத மட்டும் தான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து ஒரு விலாக் வீடியோவில் இந்த பேரிச்சம்பழம் பச்சடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத அதோட சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் நான் டீட்டெயிலாக எடுக்கலை. பேரிச்சம்பழம் பச்சடிக்கு வீடியோ தனியாக போடணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நான் வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட் அடுப்பில் வந்து அரிசி களைஞ்சி வச்சுருக்கேன். அரிசி நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இன்னொரு அடுப்பில் வந்து பேரிச்சம்பழம் பச்சடி ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு 2 நிமிஷம் வச்சு இறக்கி வச்சிட வேண்டியதான். இப்போ சோறும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம மூளை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரே ஒரு ஆட்டு மூளை எடுத்திருக்கேன். அதை இப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஆட்டு மூளையும் முட்டையும் சேர்த்து தான் இந்த பொரியல் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு பவுலில் 2 முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டோட மூளையை சேர்த்துக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, அடுத்து 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்படியே செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து மூளையை நம்ம க்ளீன் பண்ணும்போது கலக்கிடாமல் பொறுமையாக மெதுவாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கலந்து வச்சுருக்க கலவையை இதில் ஊற்றிடலாம். ஊற்றும் போது ரவுண்டு ஷேஃபாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு முட்டை பொரித்து எடுத்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பக்கம் சவந்துருச்சு. நான் இன்னொரு பக்கம் சவர விட்டு எடுத்து வச்சுக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகே, இப்போ மூளை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஆட்டு தலையை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஆட்டு தலையை மார்க்கெட்டில் கொடுத்து தான் சுத்தம் பண்ணி வாங்கியிருக்கேன். அவங்களே கட் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்து வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நார்மல் வாட்டரில் ஒரு 2-3 தடவை கழுவிட்டு அடுத்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை சூடு பண்ணி அதில் வந்து மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த கழுவி வச்சுருக்க ஆட்டுத்தலையை அதில் ஒரு 2 நிமிஷம் போட்டு வச்சு மறுபடியும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி செஞ்சோம் அப்படின்னாக்கா அந்த ஆட்டுத்தலையோட ஸ்மெல் வந்து இருக்காது. நிறைய பேர் வந்து அந்த ஆட்டுத்தலையோட ஸ்மெல் பிடிக்காமல் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஸ்மெல் கொஞ்சம் கம்மியாகும்.
இங்கே ஆணத்துக்கு தேவையான மசாலா, அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கரம் மசாலா, மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆணத்துக்கு வந்து நான் தேங்காய் பால் தான் சேர்த்துக்குவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திக்கான பால், அதாவது ஃபஸ்ட்டு பாலும் செகண்ட் பாலும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஆணத்தை தாளிச்சிக்கலாம். நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஆட்டுத்தலை சீக்கிரமாக வேகாது. ஸோ அதனால் நம்ம குக்கர்லேயே வச்சுக்கலாம். குக்கரில் வைங்க, அப்படி இல்லைன்னா விறகடுப்பில் வைங்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். இப்போ குக்கரில் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதும் தாளிக்க வச்சுருந்ததெல்லாம் போட்டாச்சு. அது நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுவும் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா லைட்டாக வதங்கட்டும். அடுத்து இதில் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாம். இந்த ஆணத்துக்கு நான் ஏன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து அந்த ஆட்டத்தோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கம்மியாகும், அதுக்காகத்தான். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் மல்லி புதினாவும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுடலாம். அடுத்து இதில் தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. அடுத்து நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க ஆட்டுத்தலையும் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. தலைக்கறி கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்து ஒரு தடவை நல்லா பரட்டி விட்டுடலாம். பரட்டி விட்டுட்டு அடுத்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து நான் ரெண்டாவதாக எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். அந்த தேங்காய் பால்லேயே வந்து நல்லா கொதித்து நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம லாஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட் எடுத்து வச்சுருக்க பாலை சேர்த்துக்கலாம். தலைக்கறியை நான் ஒரு 6 விசிலுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது. எண்ணெயெல்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க கெட்டியான தேங்காய் பாலை சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேணாம். ஒரு விசில் விட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. சுட சுட நம்மளோட லஞ்ச் ரெடியாக இருக்குது. இப்போ சாப்பிட வேண்டியதுதான். நல்ல காரசாரமான டேஸ்டான தலைக்கறி ஆணும் ரெடி. அடுத்து வந்து உதிரி உதிரியான வடித்த சோறும் ரெடி. அடுத்து வந்து அருமையான முட்டை மூளை பொரியல், இனிப்பு புளிப்பு சுவையோட பேரிச்சம்பழ பச்சடி எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.